அஸ்ஸலாமு அலைக்கும். ஏஜிஎஸ் ப்ராடக்டோட இன்றைக்கி ரெண்டு ஆர்டர் நம்ம எப்படி டெலிவர் பண்ணோம், அவங்க என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்கங்கிறது தான் இந்த மினி ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து இது வந்து துபாய்க்கு போகிறது. அவங்க வந்து உளுந்து மாவு வந்து ரெண்டு கிலோ கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ரொம்ப நிறையா செஞ்சு வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம கொடுக்கறது கிடையாது. Because அவங்க அதை எவ்வளோ நாள் வச்சுருக்க போகிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால எப்போதுமே நான் ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்கறது. இந்த டைம் ரெண்டு கிலோ உளுந்து மாவு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதையுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கழுவி காய வச்சு அரைச்சி அதை வந்து காக்கா கிலோ பேக்கெட்டாக போட்டு எட்டு பேக் மாதிரி அவங்களுக்கு நான் வச்சுருந்தேன். அவங்க ரெண்டு கிலோ ஆர்டர் பண்ணியிருந்ததுனால அவங்களுக்காகவே காம்ப்ளிமெண்ட் நம்ம கொடுத்துருந்தோம். அது ரொம்ப பெரிய காம்ப்ளிமெண்ட்லாம் இல்லை, இப்போ தானே நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நூறு கிராம் அளவுக்கு ஒரு பருப்பு பொடி நான் காம்ப்ளிமெண்ட் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் ஆர்டர் இது வந்து அமெரிக்கா போகிறது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட ப்ராடக்ட் அமெரிக்கா வரைக்கும் ரீச் ஆகிருக்கு. அது எப்படின்னாக்கா, என்னோட ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற எங்கள் மேமோட அண்ணன் வந்து அமெரிக்கா போகிறாங்க. அவங்களுக்காக கொடுத்து விடுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து sprouted health mix one K G order பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் hairoil வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் idlypodi. hairoil வந்து லீக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது இன்னர் கேப்லாம் செட் பண்ணி அதுக்கு மேலே செலோ டேப் போட்டு நல்லா கவர் பண்ணி அதையும் நான் ஒரு ஒரு கவரில் சீல் பண்ணி ரொம்பவே சேஃபாக கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் வச்சு ரொம்ப சேஃப்டியாக கொடுத்து விட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்னு அது நல்லபடியாக அவங்களுக்கு போய் எந்த ஒரு லீக்கேஜும் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லபடியாக போய் சேரணும். இப்போ வந்து அவங்க வந்து ஸ்கூல் விட்டு வரப்போ நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். Thanks for வாட்சிங்.